திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 319, அதிகாரம் இன்னா செய்யாமை. தசரத மன்னன் காட்டிற்கு சென்று மான், புலி, யானை போன்றவற்றை வேட்டையாடுவது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது ஒரு விலங்கு கூட தசரதன் கண்ணில் படவில்லை. அப்பொழுது சற்று தொலைவில் தண்ணீரை உறிஞ்சும் ஓசை கேட்டது. அந்த ஓசை ஏதோ ஒரு விலங்கு தண்ணீர் குடிக்கின்ற ஓசை என்று நினைத்து அத்திசையை நோக்கி அம்பை எய்தார். அம்பு பட்டதும் அம்மா என்று ஒரு மானிட குரல் கேட்டதும் மன்னர் பதறினார். உடனே அவ்விடத்திற்கு சென்றார். அங்கே ஒரு சிறுவன் அம்பு பட்டு கீழே விழுந்து கிடந்தான். சிறுவனிடம், நான் யானை நீர் குடிப்பதாக நினைத்து தவறாக அம்பை எய்து விட்டேன் என்று தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டார். அதற்கு அச்சிறுவன், தங்களின் நாட்டை ஆளும் தசரத மன்னன் என்பதை நான் அறிவேன். நான் மரணத்திற்காக வருந்தவில்லை. வயதான என் தாய் தந்தையர் இருவரும் கண் பார்வையற்றவர்கள். அவர்களுக்கு தாகம் தணிக்க தண்ணீர் எடுக்கவே இங்கு வந்தேன். தயவு கூர்ந்து என்னை பற்றிய தகவலை அவர்களுக்கு தெரிவித்து விடுங்கள் என்று வேண்டினான். உடனே தசரதன் சிறுவனை தூக்கிக் கொண்டு அவனுடைய பெற்றோரிடம் சென்று தன் தவறால் நிகழ்ந்ததை அவர்களிடம் கூறினான். அதை கேட்டதும் பதறிப்போனவர்கள் இருவரும், எங்களுக்கு கண்ணாக இருந்து காப்பாற்றிய பிள்ளையை கொன்றுவிட்டாயே, இனி எங்களால் எப்படி வாழ இயலும்? எங்களை எப்படி இந்த பிள்ளை பிரிவு வாட்டுகின்றதோ அதே போல் உன்னையும் பிள்ளை பிரிவு வாட்டும். அப்போது உன் உடலை விட்டு உயிர் பிரியும் என்று சாபமிட்டு இருவரும் உயிர் விட்டனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு தசரத மன்னன் தனது மூத்த மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடத்த விரும்பினார். அப்போது அவருடைய மற்றொரு மனைவி கைகேயி அதை தடுத்து தனது மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று வரம் வாங்கியதோடு ராமனை 14 ஆண்டுகள் வனவாசம் அனுப்பினார். அப்போது தசரதனுக்கு அந்த பார்வையற்ற பெற்றோர்கள் தந்த சாபம் நினைவுக்கு வந்தது. அதன்படியே ராமன் பிரிந்து சென்ற துயரத்தால் தவித்து தசரத மன்னன் உயிரையே விட்டார். முற்பகலில் பிறர்க்கு துன்பம் செய்தால் அவ்வாறு செய்தவருக்கு பிற்பகலில் துன்பம் தாமாகவே வந்து சேரும் என்பதை பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீமை செய்தால் துன்பம் வரும், நன்மை செய்தால் நன்மையே தேடி வரும்.